ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ஸ யோகானந்தர். ஆன்ம அனுபூதிக்கான பயணம். என்னுடையது அல்லாத எதுவாயினும் என்னை விட்டு அகலட்டும். ஏன் பொறாமைப்பட வேண்டும்? நீங்கள் ஒருவருக்கு உங்களுடைய அன்பை அளித்து அது மதிக்கப்படவில்லை என்றால், அந்த நபர் உங்களை விரும்பவில்லை என்றால், அல்லது உங்களுக்கு சேர வேண்டும் என்று நீங்கள் எண்ணும் அங்கீகாரத்தை அவர் வேறொருவருக்கு அளித்தால், உங்கள் பொறாமை அவரை தடுத்து நிறுத்தாது அல்லது உறவிலுள்ள இறுக்கத்தை அது குணப்படுத்தாது. பொறாமை மற்றும் கோரிக்கைகளுடன் ஒருவரை ஒருவர் கைதிகளாக்கிக் கொள்ளுதல் நிச்சயமாக மகிழ்ச்சியை ஏற்படுத்தாது. வெற்றிகரமான உறவு முறைகள் நம்பிக்கை மற்றும் அன்பில் மட்டும்தான் வளர முடியும். அன்பானது மரியாதை, பயனுடைமை, உரிமை கோராமை ஆகியவற்றில்தான் வளருகிறது. எனவே இதற்கு நிவாரணம் என்ன? பொறாமை உங்களை கட்டுப்படுத்த முயலும் எந்த நேரத்திலும் வலிமையாக உறுதியெடுங்கள். நான் பொறாமை மற்றும் அச்சத்தின் தலையிலிருந்து விடுபட்டிருக்கிறேன். என்னுடைய எதுவாயினும் அது எனக்குரியது, என்னுடையது அல்லாத எதுவாயினும் என்னை விட்டு அகலட்டும். பொறாமை மற்றும் அச்சத்திலிருந்து நீங்கள் விடுதலை பெறும் பொழுது உங்கள் வாழ்க்கை வியக்கத்தக்கதாக இருக்கும். நீங்கள் சுதந்திரமாக இருக்க முடியும். எது உங்களுடையதோ அதை நீங்கள் அடைவீர்கள். எது உங்களுக்கானதில்லையோ அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தராது. நீங்கள் மற்றவர்களை நாடுவதற்கு மாறாக மற்றவர்கள் உங்களை நாடச் செய்வதற்கு எதுவாக உங்களை இடைவிடாமல் மேம்படுத்திக் கொள்வதில்தான் மனநிறைவு அடங்கியுள்ளது. அன்பையும் நட்பையும் பதிலுக்கு எதையாவது எதிர்பார்த்தோ அல்லது கோராமலோ அழியுங்கள். எதிர்பார்ப்பு உங்களை துன்பத்திற்கு இரையாக்கிவிடும். உங்களை மேம்படுத்திக் கொள்ள கடும் முயற்சி எடுத்துக்கொள்ளும் போது கூட உங்கள் சொந்த நற்பண்புகள் மற்றும் சுய மதிப்பில் நிலை பெற்று எவரையும் சாராமல் இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். மற்றவர்கள் உங்களிடம் நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்று நீங்கள் விழைந்தால் உங்கள் சொற்கள் மட்டுமல்ல, அதனுடன் உங்கள் ஆன்மாவினுள் என்ன உள்ளது, நீங்கள் என்னவாக இருக்கிறீர்கள் மற்றும் உங்கள் அகத்தே என்ன உணர்கிறீர்கள் என்பது கூட அந்த விளைவை ஏற்படுத்தக்கூடியவை என்பதை நினைவில் வையுங்கள். எப்பொழுதும் மற்றவர்கள் எவ்வாறு நடந்து கொண்டாலும் சரி, உங்கள் அகத்தே ஒரு தேவதையாக இருக்க முயற்சி செய்யுங்கள். நேர்மையாகவும் கனிவுடனும் நேசமுடனும் புரிதலுடனும் இருங்கள். நல்லவற்றிற்கு செவிமடுக்காத எவரும் உங்கள் கவனத்திற்கு தகுதியானவர்கள் அல்ல. ஒரு அன்புக்குரியவரை நீங்கள் இழக்க நேரிட்டாலும் அவர் உங்களை ஒரு பொறாமை அரக்கனாக எண்ணாமல் மாறாக ஒரு தேவதையாக எண்ணிய வண்ணம் அவரை செல்ல விடுவதுதான் உத்தமம். அந்த நபருடன் உங்கள் அன்பை பற்றிய ஓர் இனிய நினைவை விட்டு செல்லுங்கள். அந்த அன்பு அவர் இதயத்தில் என்றும் நிலைத்திருக்கும்.
எண்ணங்கள் சொற்களை விட அதிக பலன் அளிப்பவை. பொறாமை தீயின் தாக்கத்தில் ஒருபோதும் கடுமையாக பேசாதீர்கள். வாய் ஒரு பீரங்கி போன்று செயல்பட முடியும். பேச்சு வெடிக்கும் எந்த குண்டையும் விட அதிகமாக அழிவை ஏற்படுத்த முடியும். உங்கள் வார்த்தைகளின் உபயோகத்தில் எச்சரிக்கையுடன் இருங்கள். மக்கள் தங்கள் குறைகள் கூறப்படுவதை விரும்புவதில்லை. வழிகாட்டுதல் அல்லது ஆக்கப்பூர்வமான விமர்சனம் வரவேற்கப்படவில்லை எனில் பேசாமல் இருங்கள். இல்லையெனில் நீங்கள் அதிகம் பேச பேச நிலைமையை நீங்கள் இன்னும் மோசமாகத்தான் செய்யக்கூடும். எண்ணங்கள் சில நேரங்களில் சொற்களை விட அதிக செயல்திறம் உடையவனாக இருக்க முடியும். மனித மனம்தான் இருப்பதிலேயே மிக அதிக சக்தி வாய்ந்த ஒளிபரப்பும் இயந்திரம். நீங்கள் இடைவிடாமல் அன்புடன் ஆக்கப்பூர்வமான எண்ணங்களை ஒளிபரப்பினால் அந்த எண்ணங்கள் மற்றவர்கள் மீது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அதுபோல் நீங்கள் பொறாமை அல்லது வெறுப்பை ஒளிபரப்பினால் மற்றவர்கள் அதை ஏற்று அதற்கேற்ப எதிர் செயல் புரிகிறார்கள். உங்கள் முயற்சிகளுக்கு பின் இறைவனது சக்தி துணை புரிய அவனிடம் வேண்டுங்கள். உதாரணத்திற்கு, கணவர் வழிதவறி போகிறார் என்றால் மனைவி இறைவனிடம் இவ்வாறு பிரார்த்தனை செய்ய வேண்டும். இறைவா, என் கணவருக்கு உதவி புரிய எனக்கு உதவி அருள்வாய். என் இதயத்திலிருந்து பொறாமை, வெறுப்பு ஆகிய எல்லா கறைகளையும் அகற்றி அருள்வாய். அவர் தனது தவற்றை உணர்ந்து மாறுவதற்கு மட்டுமே நான் பிரார்த்தனை செய்கிறேன். இறைவா, அவருடன் இருப்பாயாக. நான் என் பங்கை ஆற்றிட எனக்கு அருள் புரிந்திடு. இறைவனுடன் உங்கள் தொடர்பு நெருக்கமாக இருந்தால் அந்த நபர் மாற்றமடைவதை நீங்கள் காண்பீர்கள். எவ்வளவு அதிகம் ஒருவர் தவறிழைத்திருக்கிறார் உள்ளாரோ அவ்வளவு அதிகம் அவரிடம் நீங்கள் கனிவு காட்ட வேண்டும். பொறாமை மற்றும் அன்புக்குரியவரை இழந்துவிடும் அச்சத்திற்கு பலியாவதற்கு மாறாக சரியான மனோபாவம் மற்றும் நடத்தைக்கு கடும் முயற்சி செய்யுங்கள். தேக ரீதியாக உங்களை வசீகரமாக வைத்துக்கொண்டு மன ரீதியாகவும் மற்றும் ஆன்மீக ரீதியாகவும் வலிமையாக இருங்கள். இறைவன்தான் முடிவான தீர்வு. உங்கள் ஆன்மாவிற்கு முன் வாழ்க்கை முன்வைக்கும் அனைத்து வினாக்களுக்கும் இறைவன்தான் தீர்வு என்பதை ஒருபோதும் மறவாதீர்கள். இறைவன் அன்புமயமானவன். அன்புதான் மனித துயரத்திற்கான சர்வ நிவாரணி. அன்பை விட அதிகம் சிறந்தது எதுவும் இல்லை. அன்பு ஒவ்வொரு மனித ஆன்மாவினுள்ளும் வெளிப்படும் இறைவனது ஈர்ப்பு மற்றும் ஒற்றுமை ஆகும். இந்த அன்பு குடும்பம், சமூகம் மற்றும் தேசிய வாழ்க்கை எனும் அனைத்து சூழ்நிலைகளிலும் வெளிப்படுத்தப்படும் பொழுது முழு உலகத்தையும் தழுவுமாறு விரிவடைகிறது. இத்தகைய உலகளாவிய அன்புதான் இறைவனது மாசற்ற அன்பு. அந்த அன்பை நீங்கள் அடைந்துவிட்டால் அப்பொழுது மட்டுமே நீங்கள் இறைவனது ராஜ்யத்தில் ஒரு குடிமகனாகிறீர்கள்.
சடப்பொருள் ராஜ்யத்தில் ஒரு சிறிது காலமே நீங்கள் ஒரு அந்நியனாக உள்ள போதிலும் எப்பொழுதும் நீங்கள் இறைவனின் குழந்தை என்று பெருமிதம் கொள்ளுங்கள். உங்களிடம் இயற்கையாகவே அமைய பெற்ற இறைவனது தெய்வீக அன்பை மேம்படுத்துங்கள். அப்போது அவனது சர்வ வியாபக ராஜ்யத்தில் உங்களது குடியுரிமையை நீங்கள் மீட்கப் பெறுவீர்கள். தியானத்தில் நீங்கள் அகத்தே செல்ல கற்கும் பொழுது நீங்கள் இறைவனது ராஜ்யத்தை கண்டறிவீர்கள். அது உங்கள் அகத்தே உள்ளது. இறைவன் உங்கள் அகத்தே உள்ளான். பேசுவதற்கும் இயங்குவதற்கும் மற்றும் உணர்வதற்குமான உங்கள் வல்லமையின் பின்னால் இருப்பது அவனது சக்தியே. அவனின்றி ஓரணுவும் அசையாது. உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. அவன் படைப்பை கடந்து அனைத்திற்கும் அப்பாற்பட்டவனாயும் அவன் உள்ளார்ந்தும் உள்ளான். அவனுடன் உங்களுக்குள்ளேயே ஒன்றுபடலாம். அக அமைதி கண்ணாடியிலிருந்து அமைதியின்மை என்னும் தூசியை நீங்கள் அகற்றினால் இறைவனின் பிரதிபலிப்பை அங்கே நீங்கள் காண்பீர்கள். தியானத்தில் இறைவனுடனான உங்கள் தினசரி தொடர்பை ஒருபோதும் தவற விடாதீர்கள். விவேகிகள் அவனை தொடர்பு கொள்வதை தங்கள் கடமையாக்குகிறார்கள். நீங்கள் ஸ்ரத்தையுடன் இருந்தால் இந்த பிறவியிலேயே இறைவனை நீங்கள் அறிவீர்கள். அவனை அறிவதென்பது விடுதலை பெறுவதாகும். ஓம். தொடரும்.